Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லைங்க, மீனாட்சி சுந்தரேஸ்வரரோட திருக்கல்யாண வைபவம் ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி நடந்ததுங்க. யாரெல்லாம் மதுரையில் போய் நேரில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து டிவியில் தாங்க பார்த்தேன். ரொம்பவும் எளிமையான முறையில் தான் இன்றைக்கி வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டேன். நான் எப்படி செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி நாள் ஸ்டார்ட் ஆனது அப்படின்னு பார்த்தா 4:30 மணிக்கு நாள் ஸ்டார்ட் ஆச்சுங்க. காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த தீபம், இன்றைக்கி வந்து 34வது நாளுங்க. பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் மெடிடேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நிலவாசல் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தான் என்னுடைய வழிபாடை செய்ய ஆரம்பிச்சுங்க. இதெல்லாம் செய்யறதுக்குள்ளே மணி 6 ஆயிடுச்சா. 6 to 7:30 யமகண்டம் இன்னைக்கு வியாழக்கிழமை அப்படின்றதுனால. ஸோ 7:30 மணிக்கு மேலே பூஜை அறைக்கு வந்து தீபம் ஏற்றுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. கரெக்டாக மீனாட்சி சுந்தரேஸ்வரரோட கல்யாணம் வந்து 8:30 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம அர்ச்சனை பண்ணுறது, பூக்களால் அர்ச்சனை பண்ணுறது, குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுறது, இந்த மாதிரிலாம் அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு மீனாட்சி கழுத்தில் தாலி ஏறினதுக்கு அப்புறமா வந்து வீட்டில் வந்து நம்ம கற்பூர தீபதூப ஆராதனை காமிச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க. நான் பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போதே, அர்ச்சனை பண்ணிகிட்டு இருக்கும்போதே கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சா. பொதுவாக வந்து தீப ஒளியில் சுவாமியை பார்க்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வந்து அதை எதிர்பார்க்கவே இல்லைங்க. கரண்ட் ஆஃப் ஆகிட்டு கரெக்டாக கற்பூர ஆரத்தி காட்டும்போது கரண்ட் வந்ததுங்க. எனக்கு இதுவே பெரிய ஒரு மிராக்கலாக தான் இருந்தது. இப்போ வந்து ஒரு மனை வச்சு அதை வந்து கொஞ்சம் பன்னீர் வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கு மேலே ஒரு விரிப்பு விரிச்சிட்டு, இது வந்து 3 தேவிகள், காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, இந்த 3 தேவிகளும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு குட்டி ஃபோட்டோ வச்சுருக்கிறேன். அதையும் வந்து நல்லா ஒரு பன்னீரில் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாங்க. இப்போ வந்து பொதுவாக என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, எல்லா ஃபோட்டோஸ்க்கெல்லாம் கூட இந்த ஜவ்வாதாத்தர் கொஞ்சம் நல்லாவே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா நம்ம அந்த பூஜை அறைக்கு போகும்போதே நல்லா வாசமாக இருக்குங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பொதுவாக மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுல கொஞ்சம் ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணி பன்னீர் மிக்ஸ் பண்ணி தான் நான் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன். இந்த ஃபோட்டோஸ்க்கும் இந்த மாதிரி தடவி வைக்கும்போது இன்னுமே சூப்பராக இருக்குங்க. முன்னாடியெல்லாம் வந்து ஒரு வாரம் வரையும் இருக்கும். இப்போ வந்து ஒரு 10 நாள் வரைக்குமே அந்த வாசம் இருக்குங்க. அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சிடலாங்க. ரொம்ப கச கச கசன்னு மஞ்சள் குங்குமம்லாம் வைக்காமல் லிமிட்டாக ஒரு ஒற்றைப்படையில் வரா மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாங்க. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. பொதுவாக வியாழக்கிழமை அப்படின்றது குபேரருக்கு உரிய நாள், குரு பகவானுக்குரிய நாள். அது மட்டும் இல்லைங்க, பெருமாளுக்குரிய ஏகாதசி திதியும் எனக்கு இருக்குங்க. நேற்றே ஆரம்பிச்சிருச்சு, இன்னைக்கு மதியம் வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமிக்குரிய உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்குங்க. மீனாட்சி வந்து பெருமாளோட தங்கையாக பார்க்கப்படுதுங்க. ஸோ இவ்வளோ சிறப்புகள் மிகுந்த இந்த நாளில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை யார் ஒருத்தர் நேரடியாகவோ இல்லை வந்து டிவிலையோ பார்க்குறாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்குங்க.
இந்த வருஷம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை பார்த்துட்டு ஏதாவது ஒரு வேண்டுதல், கல்யாணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சாங்க அப்படின்னா அடுத்த வருஷம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் நடக்கிறதுக்குள்ளே நம்ம வச்ச வேண்டுதல் நடந்துடும் அப்படின்றத நம்பிக்கைங்க. நிறைய பேருக்கு நடந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அழகாக ஃபோட்டோக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எடுத்து வச்சுட்டுனா இந்த பூ வந்து நம்ம செடியில் பூத்துதுங்க. நம்ம வந்து சின்னதாக ஒரு தோட்டம் வச்சுருக்கிறோம். அந்த தோட்டத்தில் டெய்லியுமே 2 பூ 3 பூ பூத்துடுதுங்க. என்னதான் நம்ம பூக்கடையில் அவ்வளோ பூ வச்சுருந்தாலுமே நம்ம தோட்டத்தில் பூக்கிற அந்த பூவுக்கு விலையே இல்லைங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. தினமுமே பூக்கிற பூ வந்து எடுத்துகிட்டு வந்து பறித்து வச்சிடுறேங்க. இன்றைக்கி வந்து அழகாக நம்ம மீனாட்சி தாயாருக்கும் நம்மளுடைய சின்னதாக இருக்கிற ஸ்படிகலிங்கத்துக்கும் வச்சுக்க போகிறோங்க. இப்போ கல்யாண பொண்ணை ரெடி பண்ணிட்டோமா, அடுத்தது வந்து நம்ம மாப்பிள்ளையை ரெடி பண்ணணும் இல்லைங்களா. எங்கிட்ட வந்து குட்டியாக ஸ்படிகலிங்கம் இருக்குது. அதுக்கு வந்து சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் பண்ணிவிட்டு பன்னீர்லாம் வச்சு நல்லா தொடச்சிட்டு ஜவ்வாதாத்தர்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம இந்த வழிபாடு செய்கிறதுக்கு மீனாட்சி தாயார் ஃபோட்டோ இருக்கணும், இல்லை ஸ்படிகலிங்கம் இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. சிவலிங்க ஃபோட்டோ, குடும்பத்தோடு இருக்கிற ஃபோட்டோ இருந்தாலும் சரி, வேறு எந்த அம்மனோட ஃபோட்டோ இருந்தாலும் சரி, நாம் வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாங்க. எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம தீபம் ஏற்றி தீப ஒளியில் அவங்க இருக்கிறதா நினச்சி கூட வழிபாடு செஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து 3 தீபங்கள் ஏற்றுறது ரொம்ப நல்லதுங்க. 3 தீபமே நெய் தீபமாக ஏற்றலாம், இல்லை ஒரே அகல் விளக்கில் 3 திரி போட்டு தீபம் ஏற்றிக்கலாங்க. கல்யாணம் அப்படின்றது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படக்கூடிய ஒரு விஷயங்க. ஆனால் ஒரு சிலருக்கு இந்த காலத்தில் கல்யாணம் செய்கிறது அப்படின்றது ரொம்ப ஃபேஷனாகவே போயிடுச்சுங்க. நான் எல்லாரையும் சொல்லலை, இது வந்து பொதுவாக நடக்கிற விஷயத்தை தாங்க நான் சொல்கிறேன். கல்யாணமும் ஒரு விளையாட்டாகவே மாறிடுச்சு அப்படின்னே சொல்லலாங்க. கல்யாணமாகி ஒரு சில மாதத்துலேயே வந்து பிரிஞ்சிடுறாங்க. ரெண்டு பேருக்குள்ளே ஒரு அந்யோன்யம் கிடையாதுங்க. பொதுவாக விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லை. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லை அப்படின்னே சொல்லலாங்க. கணவன் மனைவி பிரிந்து வாழ்வது இது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்துடுதுங்க. கணவன் மனைவி அப்படின்னாலே பிரச்சனைகள் வரதா செய்யும். பிரச்சனையெல்லாம் யாருக்குமே வராமல்லாம் இருக்காதுங்க. அதை வந்து நம்ம ஃபேஸ் பண்ண தெரியணும், விட்டு கொடுக்கணும். இப்போது கணவன் கோபமாக இருந்தாங்க அப்படின்னா மனைவி விட்டு கொடுக்கணும், மனைவி கோபமாக இருக்கும்போது கணவன் விட்டு கொடுக்கணும். ரெண்டு பேருமே விட்டு கொடுத்தாங்க அப்படின்னா தான் அந்த லைஃப் வந்து ஸ்மூத்தாக போகுங்க. ரெண்டு பேருமே விட்டு கொடுக்காம பேசணும். சின்ன விஷயம் கூட பெருசாகி பிரிகிற நிலைமைக்கு வந்துடுங்க. நான் ஃபாலோ பண்ணுற விஷயம் என்னென்னா, அவங்க கோபமாக இருக்கும்போது என் பக்கம் நியாயம் இருந்தாலும் 100% நியாயம் இருந்தாலுமே அவங்க சத்தம் போடும்போது நான் அமைதியாக இருந்துடுவேங்க. அவங்களுக்கு கோபமெல்லாம் கம்மியானதுக்கப்புறம் தான் என்னுடைய தரப்பு நியாயத்தை நான் அவங்கக்கிட்ட சொல்லுவேன். அப்போ வந்து அவங்க சாரியெல்லாம் கேட்பாங்க. ஏன்னா எனக்கு வெளியே டென்ஷனு, அந்த டென்ஷனை யார்கிட்ட காட்டுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி வந்து பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி விட்டு கொடுக்காம போனோம் அப்படின்னா அந்த இடத்துல என்ன நடக்கும்? அவங்களும் கொஞ்சம் அதிகமாக பேசி நாமளும் கொஞ்சம் அதிகமாக பேசி நாம் வந்து ஆல்ரெடி எந்த தப்புமே செய்யாமல் வந்திருப்போம். அந்த சமயத்தில் அவங்க பேசுறதுக்கு ஆப்போசிட்டாக நாமளும் பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக குடும்பம் பிரிஞ்சிடுங்க. இந்த டிப்ஸை தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களுமே ஃபாலோ பண்ணலாங்க.
இப்போ வந்து தீபம் ஏற்றுறதுக்கு அகல் விளக்கை ரெடி பண்ணிக்கிறேங்க. எப்பவுமே ஒரே அகல் விளக்காக வைக்கிறதில்ல, 2 அகல் விளக்கு ஒன்று மேலே ஒன்று வைக்கிறேன். ஏன்னா அந்த எண்ணெய்லாம் கசியுதுங்க. ஸோ ஒன்று மேலே ஒன்று 2 அகல் விளக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு 3 கலர் திரி, பச்சை கலர் திரி, மஞ்சள் கலர் திரி, சிவப்பு கலர் திரி, 3 கலர் திரி போட்டு தான் தீபம் ஏற்றிக்க போகிறேன். முன்னாடியெல்லாம் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் முப்பெரும் தேவிகளை வரவேற்பதுக்காக இந்த தீபத்தை ஏற்றிட்டு இருந்தேங்க. கூடிய சீக்கிரம் அந்த தீபத்தையும் நான் ஏற்றினேங்க. அழகாக ஒரு தட்டு வச்சுட்டு தட்டுக்கு மேலே 2 அகல் விளக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்கும் பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. 2 பூ பூத்துது சொன்னேன் இல்லைங்களா, செம்பருத்தி பூ. அதில் ஒரு பூ வந்து நம்ம மீனாட்சி தாயாருக்கும், ஒரு பூ வந்து நம்மளுடைய குட்டி ஸ்படிகலிங்கத்துக்கும் வச்சுக்க போகிறேங்க. இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி பிரிவு அப்படின்றது ஒரு சர்வ சாதாரணமான விஷயமாக பார்க்கப்படுதுங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் தீர, கணவன் மனைவி ஆயுள் முழுவதுமே ஒன்றாக வாழ, மனைவிக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பெற இன்னைக்கு, அதாவது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் நடக்கிற இன்னைக்கு வீட்டில் எளிமையான முறையில் வழிபாடு செஞ்சாலே போதுங்க. நம்ம வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு யாருக்காவது ஒரு சுமங்கலிக்காவது மஞ்சள் குங்குமம் கொடுக்கணுங்க. அப்படி இல்லை கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா தாழம்பு குங்குமம் வாங்கி உங்களால் எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ அத்தனை பேருக்கு கொடுத்தீங்கன்னா அத்தனை நல்ல விஷயம் நம்ம வாழ்க்கையிலும் சரி நம்ம குடும்பத்திலையும் சரி நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நெய் கொஞ்சமாக தான் இருந்ததுங்களா, அதை லைட்டாக சூடு பண்ணி அந்த நெய்யை தான் விட்டுக்கிறேங்க. இந்த நெய் வந்து திருவள்ளூர் வீரராகவர் கோவிலிருந்து எனக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. 2 மாதத்துக்கு ஒரு தரம், 3 மாதத்துக்கு ஒரு தரம் அதை வாங்கி வச்சு இது பூஜைக்கு மட்டுமே பயன்படுத்துவாங்க. சமையலுக்கெல்லாம் இதை பயன்படுத்த மாட்டேன். எண்ணெய் அதாவது நெய் வந்து தீரப்போது வாங்கணுங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருங்க. டைம் வந்து இப்போவே வந்து மணி 8:15 ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் நம்ம செஞ்சிட்டு இருக்கும்போதே ஒரு பக்கம் டிவியில் வந்து லைவாக போய்கிட்டே இருக்குது. பார்த்துட்டே இருந்து எப்போ வந்து சுந்தரேஸ்வரர் மீனாட்சி அம்மன் கழுத்தில் தாலி கட்டுறாங்களோ அது கட்டி முடிஞ்சதுக்குமே வீட்டில் வந்து நம்ம தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு நம்மளுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. கோடான கோடி தேவர்கள் ஆசீர்வாதம் செய்ய இந்த திருக்கல்யாணம் பல லட்ச பக்தர்களுக்கு முன்னால் நடக்கும். இந்த நாளை நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி, எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய குடும்பத்திற்கு பல வகையில் நன்மையை கொடுக்குங்க. அதிலும் குறிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமையை வந்து இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை பார்க்கும்போதும் சரி, வழிபாடும் செய்யும் போதும் சரி, அது வந்து நல்லதவே நடக்குங்க. ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அந்த பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நான் வந்து இன்றைக்கி மாங்கல்யத்தை மாற்றிக்க போகிறது இல்லைங்க. யாராவது மாங்கல்யம் மாற்றிக்கணும் அப்படின்னா மீனாட்சி கழுத்தில் சுந்தரேஸ்வரர் தாலி கட்டினதுக்கப்புறம் அடுத்த நிமிஷமே வந்து நாம் வந்து நம்ம கணவன் கையாலேயோ இல்லை நம்ம வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தால் அவங்க கையாலேயோ திருமாங்கல்யத்தை மாற்றிக்கணுங்க. கண்டிப்பாக திருமாங்கல்யத்தை மாற்றியே ஆகணும் அப்படின்ற எந்த வித கட்டாயமும் கிடையாதுங்க. அடிக்கடி வந்து திருமாங்கல்யத்தை மாற்றக்கூடாதுங்க. வருஷத்துக்கு 2 தரம் 3 தரம், அதுக்கு மேலே நம்ம அதை மாற்றக்கூடாதுங்க.
அதை வந்து நினைவில் வச்சுக்கோங்க. நான் இப்போ மாற்றலை, ஏன்னா கொஞ்ச நாள் முன்னாடி தான் மாற்றினேன் அப்படின்றதுனால, கொஞ்ச நாள் இல்லைங்க, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நான் மாற்றிக்கிட்டேன். ஸோ கயிறு நல்லா தான் இருக்குது, அதனால் மாற்றிக்கலைங்க. ஆனால் ஒரு மங்கள கயிறு மட்டும் வச்சுருக்கிறேன். பொதுவாக வந்து எங்களது கையில் திரிக்கிற கயிறு தாங்க கழுத்தில் போடணும். அது சரடில் போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை கயிறாக போகிறதா இருந்தாலும் சரி, இப்போ மிஷினில் வர மாதிரி அந்த கயிறில் போடக்கூடாது. இதுக்குன்னு தனியாக விற்குதுங்க கயிறு, அந்த கயிறை மட்டுமே பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு மங்கள கயிறு ஒன்று வச்சு அது கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். யாராவது மஞ்சள் குங்குமம் வாங்குறதுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி. ஆனால் கண்டிப்பாக நான் கொடுக்குற கயிறு வந்து அவங்க கட்டிக்கிற மாதிரி இருந்தால் மட்டுமே கொடுப்பேங்க. இல்லாட்டி இதை அப்படியே எடுத்து வச்சிருவேன். எடுத்து வச்சுட்டு நான் மாற்றிக்கணும் போது இதையே எடுத்து மாற்றிப்பேங்க. சும்மா பேருக்கு வாங்கிட்டு போயிட்டு அதை தூக்கி போகிறவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்க. எப்பவுமே ஒரு மஞ்சள் கயிறு கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போது ஒரு ஃபேஷனுக்காக கொடுக்குறாங்க, ஒரு கிஃப்ட் ஐட்டமாக கொடுக்குறாங்க அப்படின்னா அது பரவாயில்லைங்க. ஒரு பூஜையில் வச்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த கயிறுக்கு ஒரு மகத்துவம் இருக்குங்க. அதை வந்து பயன்படுத்துகிறவங்களுக்கு தான் கொடுக்கணும், சும்மா தூக்கி போகிறவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. பார்க்கலாங்க, அது யார் வந்து வாங்குவாங்க, இல்லை அதை நானே யூஸ் பண்ணுவேனான்னு எனக்கு தெரியல. இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நெய்வேத்தியமாக வந்து பால், பழங்கள் இதெல்லாமே வச்சுருக்கிறேன். 2 சாக்லேட் வச்சுருக்கிறேங்க. இது வந்து என்னுடைய பிறந்த நாளுக்கு வாங்கிட்டு வந்தது. அதை நான் எடுக்காமல் அப்படியே வச்சுருந்தேங்க. அதை தான் வந்து இன்றைக்கி வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கல்யாணம் நடக்குது. ஸோ கல்யாணம் முடிஞ்சதுமே ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணும் இல்லைங்களா? ஸ்வீட் அவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த ஸ்வீட்டை நாம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து அப்பா அம்மா யாருன்னா சொக்கநாதரும் மீனாட்சி தாயாரும் தான். இந்த உலகத்துக்கே தாயானவங்க மீனாட்சி அம்மன். அவங்க கல்யாணம் முடிஞ்சதுமே ஸ்வீட்டை சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு தான் அதை எடுத்து வச்சுருக்கிறேங்க. எனக்கு வந்து சாக்லேட் ரொம்ப பிடிக்கும், அதுவும் 5 ஸ்டார் ரொம்பவே பிடிக்குங்க. அதை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஊதுவத்தி, நல்ல வாசமான ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு குங்குமத்தினால தாங்க இன்றைக்கி அர்ச்சனை பண்ணிக்க போகிறேன். தாழம்பு குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணிக்க போகிறேன். ஒரு பக்கம் டிவியில் பார்த்துக்கிட்டே வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. கழுத்தில் தாலி கட்டினதுமே நம்ம வந்து தீப தூப ஆராதனை காமிச்சு பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சுங்க. ஸோ அந்த ஃபோனோட டார்ச் லைட்டில் தான் இப்போ பார்க்குறேன். எனக்கு பொதுவாகவே வந்து இந்த லைட்டில் வந்து சுவாமியை பார்க்குறத விட விளக்கு ஒளியில் சாமியை பார்க்குறது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அது வந்து நாமளாக லைட் ஆஃப் பண்ணுறதை விட தன்னாலே எப்பயாச்சும் எனக்கு இது மாதிரி நடக்குங்க. இப்போ பிரம்ம முகூர்த்த தீபத்தில் கூட ஒரு தடவை நான் பூஜை கண்ணை மூடிட்டு மெடிடேட் பண்ணும்போது கரண்ட் ஆஃப் ஆகிட்டு இருந்தது, நான் பார்க்கலங்க. அதுக்கப்புறம் கண்ணை திறந்து பார்க்கும்போது அந்த தீப ஒளியில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருந்ததுங்க. மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அது வார்த்தையாலே என்னால் சொல்ல முடியல. ஸோ அடுத்த நாள்லேருந்து நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாம் வந்து லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு தீபம் ஏற்றலான்னு பார்த்தேன். அது வந்து செயற்கையாக இருக்கிற மாதிரி இருந்தது. இயற்கையாகவே இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சில டைமில் அந்த மாதிரி நடக்கும். இன்றைக்கி அப்படி தாங்க நடந்தது. இப்போ அர்ச்சனை பண்ணும்போதெல்லாம் கரண்ட்டே கிடையாதுங்க. ஸோ நான் கற்பூர ஆரத்தி காட்டும்போது கரெக்டாக கரண்ட் வரும் பாருங்கள். நீங்கள் இப்போ குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணிக்கிறேன். ஓம் க்ளீம் மீனாட்சி தாயே போற்றி அப்படின்னு நான் வந்து கவுண்டிங்லாம் வச்சுக்கலங்க. எப்போ அது நடக்கும் அது வரைக்கும் நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சும்மா கொஞ்சம் கொஞ்சம் குங்குமம் எடுத்து ஹோம் க்ளீம் மீனாட்சி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், அதை வந்து ரொம்ப நேரம் காட்ட முடியாது, எனக்கு காப்பிரைட் கிளைம் வந்துருங்க. அதனால் மீனாட்சி கழுத்தில் சுந்தரேஸ்வரர் தாலி கட்டியாச்சுங்க. அதை மனசார பார்த்துட்டு அதை பார்க்கும்போது எனக்கு வந்து கண்ணில் வந்து அப்படியே கண்ணீர் வந்ததுங்க. சம்டைம்ஸ் எனக்கு அந்த மாதிரி வரும், எல்லா டைம்லேயும் வராதுங்க. அந்த சொக்கநாதர் மீனாட்சி கழுத்தில் தாலி கட்டும்போது கண்ணிலேருந்து தானாகவே கண்ணீர் வந்தது எனக்கு. ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து கற்பூர தீப தூப ஆராதனை காமிச்சு என்னுடைய பூஜையை வந்து நான் நிறைவு செஞ்சுக்கிறேங்க. முதல்ல நிலவாசலேருந்து நம்ம காமிச்சிட்டு வரணும். பொதுவாக எல்லாருக்கும் சொல்கிறது தான் பச்சை கற்பூரம். அதில் வந்து 2 கிராம்பு போட்டு நம்ம வீடு ஃபுல்லாக அந்த வாசத்தை நம்ம காட்டும்போது, அந்த தீபத்தை நம்ம காட்டும்போது வீட்டில் இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் போயிடும். ஒவ்வொரு வீடியோஸ்லாம் நான் சொல்கிறது தாங்க. நிலவாசலை காட்டும்போது நிலவாசல் தெய்வத்தா வசி வசி, குலதெய்வமே வசி வசி. நம்ம எந்த பூஜையை செய்கிறதா இருந்தாலும் முதல்ல விநாயகர் வழிபாடு, நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு, அதுக்கப்புறம் தான் நம்ம எந்த தெய்வத்துக்கு வழிபாடு செய்கிறோமோ அந்த தெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதாங்க எப்பவுமே நிலவாசலில் தான் குலதெய்வங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலவாசலுக்கு இப்போ பூஜை அறைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் நிலவாசலுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோங்க. நிலவாசலில் 2 தீபம் ஏற்றி வச்சுட்டு நிலவாசல் தெய்வத்தா வசி வசி, குலதெய்வமே வசி வசி அப்படின்னு சொல்லி நம்ம ரூமில், நம்ம வீட்டில் எத்தனை ரூம் இருக்குதோ அத்தனை ரூமும் காட்டணும். குறிப்பாக ஒவ்வொரு மூலை முடுக்கெல்லாம் காட்டணும். கதவுக்கு பின்னாடி, பீரோவுக்கு பின்னாடி, இந்த மாதிரி ஒவ்வொரு மூலை முடுக்கெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜையை நிறைவு செஞ்சுட்டேங்க. மன திருப்தியாக இருந்ததுங்க எனக்கு. இன்றைக்கி ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். நான் அர்ச்சனை பண்ண குங்குமத்தை எடுத்து நெத்தியிலும் என்னுடைய மாங்கல்யத்திலும் வச்சுக்கிறேங்க. பொதுவாக மாங்கல்யத்தை வெளியே வந்து போடாதீங்க, மற்றவங்க கண்ணில் காட்டாதீங்க. அது வந்து ஒரு அழகு சாதன பொருள் கிடையாது, ஒரு அலங்கார பொருள் கிடையாது. அது எப்பவுமே நம்ம நெஞ்சுக்குழியில் நம்ம தொப்புளுக்கு மேலே இருக்கணுங்க. நம்ம என்னதான் சரடில் போட்டாலுமே அதுக்கு ஒரு கொக்கி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துலையாவது மஞ்சள் கயிறில் போட்டுக்கணும். இப்போ அந்த இடத்துல கூட நிறைய பேர் மஞ்சள் கயிறு போடாமல் தங்கத்திலே கொக்கி மாதிரி செஞ்சு மாட்டிக்கிறாங்க. மஞ்சளுக்கும் நம்மளுடைய நெஞ்சு குழியில் வந்து அந்த மஞ்சள் பட்டுட்டே இருந்தால் அதுவும் ஒரு மெடிசன் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடியெல்லாம் மஞ்சள் கயிறில் தான் போடுவாங்க, தாலி சரடெல்லாம் கிடையாது. இப்போ நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க, நிறைய விஷயத்துக்காக அதுக்கு மஞ்சள் கயிறு போட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு தடவை குளிக்கும்போது மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். அதெல்லாம் இப்போ யாருக்குமே டைம் இல்லைங்க. அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அட்லீஸ்ட் அந்த ஜாயின் பண்ணுற இடத்துலையாவது மஞ்சள் கயிறு போட்டுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அது மாதிரி போட்டு அதை அலங்கார போடுற மாதிரி வெளியே போட்டுக்காதீங்க. இது என்னுடைய அம்பிள் ரிக்வஸ்ட்டாக கூட நினச்சிக்கோங்க. நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோங்க. என் மனசில் பட்டதை நான் சொல்லிட்டேங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பார்க்கும்போது என்னுடைய பூஜை அறை எவ்வளோ அழகாக இருந்தது பாருங்கள். பண்ணி முடிச்சுட்டு நான் வெளியே போயிட்டு யாராவது சுமங்கலிகள் வராங்களான்னு பார்த்தா யாருமே வரலைங்க. திரும்ப உள்ளே வந்துட்டேன். வந்துட்டு கொஞ்ச நேரம் டிவிலேயே அதை திரும்ப திரும்ப ரீகால் பண்ணி போட்டுகிட்டே இருப்பாங்களே, அதை பார்த்துட்டே இருந்தேங்க. இந்த 3 தீபங்கள் எப்படி பேசுது பாருங்களேன். நான் கொஞ்ச நேரம் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். அழகாக தலையை அசைச்சு அசைச்சு பேசும் பாருங்களேன்.
உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குதுன்னு தெரில, நான் லைவாக பார்த்தேங்க. எனக்கு அப்படியே பேசுகிற மாதிரி இருந்தது. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரசித்து ரசித்து பாடுவாங்க. நான் இந்த 3 தீபங்களுமே அழகாக இன்றைக்கி வந்து பெருமாளுக்குரிய நாள், சிவபெருமானுக்குரிய நாள், மீனாட்சி தாயாருக்குரிய நாள், லக்ஷ்மி தாயாருக்குரிய நாள், குபேரருக்குரிய நாள், குரு பகவானுக்குரிய நாள், இந்த மாதிரி எல்லா தெய்வங்களுக்கும் உரிய நாளில் இந்த 3 தீபத்தையும் ஏற்றி 30 முக்கோடி தேவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு இன்னைக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரரோட கல்யாணம் நடந்திருக்கு. இந்த தீப ஒளியை பார்க்கும்போது, என்னுடைய இந்த பூஜை அறையை பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்ததுங்க. பாசிட்டிவ் வைபாக இருந்தது அப்படின்னே சொல்லலாங்க. இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு பக்கத்தில் அம்மன் கோயில் ஏதாவது இருந்தது அப்படின்னா அம்மன் கோவிலுக்கு போயிட்டு கூட தாழம்பு குங்குமம் உங்கள் வசதிக்கு ஏற்ப இந்த குங்குமத்தை வாங்கி நீங்கள் 11 பேருக்கு கொடுக்கலாம், 21 பேருக்கு கொடுக்கலாம், 51 பேருக்கு கொடுக்கலாம், 108 பேருக்கு கூட கொடுக்கலாங்க. அது வந்து உங்களுடைய விருப்பங்க. இந்த மாதிரி யாருக்குமே கொடுக்க முடியலைங்க, ஒரு 5 பேர் கொடுக்கலாம், அது கூட கொடுக்க முடியலையா, அழகாக பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிங்களா, யாராவது ஒரு சுமங்கலியை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் கொடுங்க. இந்த மாதிரி கொடுக்கறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்குங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, கல்யாணமாகாத பெண் பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்ல வரன் அமைஞ்சு கல்யாணமும் நடக்குங்க.
இன்றைக்கி வந்து நல்லபடியாக பூஜை பண்ணி முடிச்சிட்டேங்க. மனசுக்கு நிறைவாக இருந்தது. நம்ம அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்குங்க. அந்த சந்தோஷத்தை கொண்டாட வேணாமா? ஸ்வீட் எடு கொண்டாடு. 5 ஸ்டார் எடுத்து சாப்பிட்டுட்டு ஒரு ஸ்வீட்டை நான் சாப்பிட்டுட்டேன். ஒரு ஸ்வீட் வந்து பக்கத்து வீட்டில் ஒரு பையன் இருக்கிறாங்க. அவன் வந்து +2 எக்ஸாம் எழுதியிருக்கிறான். எனக்கு ரிசல்ட்டு கொஞ்சம் மார்க் கம்மியாக எடுத்துட்டான் அப்படின்னு ரொம்ப கில்ட்டியாக இருந்தான். அவனுக்கு போய் என்கரேஜ் பண்ணி அந்த சாக்லேட் அவனுக்கு கொடுத்துட்டேங்க. அவங்க அம்மாவை கூப்பிட்டு மஞ்சள் குங்குமம் கொடுத்துட்டு இன்றைக்கி ரொம்ப மன நிறைவோடு இந்த நாள் வந்து எனக்கு முடிஞ்சதுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.